சாலையே இல்லாத ம, ஒரு ஊர்லலாம் நீங்கள் படப்பிடிப்பு பண்ணியிருக்கீங்க. அதுக்கு சாலைகளை நீங்களே அமைச்சு தான் அங்கேயே போக வேண்டியிருக்குன்றீங்க.
ஆமாம்.
இது இந்த மாதிரியான சூழல் வந்து இதை இதை ஏன் செய்யணும்? இதை நம்ம வேறு ஏதாவது ஒரு இடத்துல நம்ம செஞ்சிருக்க முடியாதா?
இல்லை இல்லை, ஒரு கதை எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கதாபாத்திரங்கள் எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியமானது அந்த கதை நடக்கும் களம். அப்போது நான் வந்து ஒரு பழங்குடி பற்றியான ஒரு கதை எடுக்கும்போது ஒரு ரோட்டோரத்தில் இருக்கிற ஒரு ஈஸியாக அவங்க வந்து அணுகிற ஒரு இடமாவோ ஒரு நகரத்தை வச்சு நான் அதை எடுக்க முடியாது. அப்போது ஒரு பழங்குடி என்றவன் ஒரு காடுகளுக்குள்ளே அவன் வாழ்விடமாக அவன் என்னவா இருக்கிறான்றதை நான் பதிவு பண்ணால் மட்டும்தான் இந்த கதை வந்து நம்பகத்தன்மையோடு இருக்கும். அப்போது அந்த கதையை நான் என்னுடைய கல ஆய்வுலையும் நான் அந்த கிராமத்தை தேர்ந்தெடுத்திருந்தனால அந்த இடத்த தான் அது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றதும் அந்த ப அந்த கதை அந்த ஊரோடைய லேண்ட்ஸ்கேப்பும் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அப்போ இங்கே வந்து ஒரு ஊட்டி கொடைக்கானல் மாதிரியான ஒரு சுற்றுலாத்தலங்களை எடுக்கிறத விட யாருமே போகாத ஒரு புதிய இடத்துல போயிட்டு நான் அந்த கதையை நிகழ்த்தினா அது கரெக்டாக இருக்கும்ன்றதுக்காக தான், நம்பகத்தன்மைக்காக தான்.